Tamil நேயர்களுக்கு வணக்கம். வீட்டு மதிலை மோதி உள்ளே பாய்ந்த பட்டாரக வாகனம். சுதுமலை அம்மன் கோவில் பகுதியில் உள்ள வீதியில் வந்து கொண்டிருந்த பட்டாரக வாகனம் ஒன்று வேக கட்டுப்பாட்டினை இழந்து அருகிலுள்ள வீட்டின் மதிலை உடைத்து உள்ளே பாய்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளதாக தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், மானிப்பாய் சுதுமலை பகுதியில் உள்ள அம்மன் கோவிலுக்கு அருகாமையில் உள்ள வீதியில் வந்து கொண்டிருந்த பட்டாரக வாகனம் ஒன்று அதிகூடிய வேகத்தில் வந்து கொண்டிருந்ததாகவும் அதற்கு எதிராக கயஸ் ரக வாகனம் ஒன்றும் வருகை தந்து கொண்டிருந்ததாகவும் தெரிவித்துள்ளனர். எனினும் விபத்தில் வேக கட்டுப்பாட்டினை இழந்து குறித்த பட்டாரக வாகன சாரதி அருகிலுள்ள வீட்டின் மதிலில் மோதியுள்ளதாகவும் இதன் காரணமாகத்தான் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் விபத்து இடம்பெற்றுள்ளதை அடுத்து சம்பவ இடத்திற்கு குறித்த வீட்டின் உரிமையாளரும் வருகை தந்து அங்கு நின்றவர்கள் வருகை தந்து இது தொடர்பாக தெரிவிக்கையில் குறித்த வாகனம் மோதியதில் வீட்டு மதில் சேதமடைந்துள்ளதாகவும் மேலும் அங்குள்ள தொலை தொடர்பு கோபுரமும் பாதிப்பு அடைந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். இதேவேளை இந்த விபத்து சம்பவத்தின் போது யாருக்கு எந்தவிதமான பாதிப்பும் ஏற்படவில்லை என்றும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மானிப்பாய் போலீசார் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். இன்னும் தொடர்ச்சியாக அண்மை காலமாக விபத்துக்கள் அதிகரித்து செல்வது வேதனை தரக்கூடிய விடயமாக இருக்கின்ற இடத்தில் தற்போது நிலவி வருகின்ற சீரற்ற காலநிலை காரணமாக வாகன சாரதிகள் தங்களுடைய பாதுகாப்பு கருதித்தான் ஒரு வாகனத்தை செலுத்த வேண்டும். ஆனால் அவ்வாறு இல்லாமல் காலநிலை சரியாக இருக்கும் காலத்திலே அதிகமான விபத்துக்கள் இடம்பெற்று வந்த பொழுதும் தற்பொழுது சீரற்ற காலநிலை நிலவி வருகின்ற பொழுது வாகனம் செலுத்துவோர் கவனமாக இருக்க வேண்டும் என்று பலதரப்பட்டவர்கள் கூறி வந்தாலும் ஆனால் அதனை பொருட்படுத்துவது கிடையாது. 2 நாட்களுக்கு முன்னதாக ஹட்டனில் இருந்து கண்டி நோக்கி சென்று கொண்டிருந்த அரசு பேருந்து ஒன்றும் தனியார் பேருந்து ஒன்றும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்கு உள்ளாகியுள்ளதை அடுத்து ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள செய்தியானது நேற்றைய தினம் அதிகம் பேசப்பட்டு வந்த பொழுதும் அது ஒரு விபத்து என்பதன் காரணமாக பலரும் இது தொடர்பாக எச்சரிக்கையுடன் செயற்பட்டு வந்தார்கள். ஆனாலும் இன்றும் அவ்வாறான ஒரு விபத்து வேக கட்டுப்பாட்டை இழந்து குறித்த பட்டாரக வாகன சாரதி வந்து இவ்வாறு செயற்பட்டிருக்கின்றார். அது மட்டுமல்லாது தொடர்ச்சியாக இவ்வாறு பெய்து வருகின்ற மழையின் போது கவனமாக வாகன சாரதிகள் இருக்க வேண்டும் என்று பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டாலும் அவர்கள் இதனை பொருட்படுத்தாது அதிவேகமாக வாகனங்களை செலுத்துகின்றார்கள். அது வீதி விபத்துக்களை தடுப்பதற்கான சமிக்கைகள் காண்பிக்கப்படுகின்ற பொழுதும் அதனை மீறி செயற்படும் பொழுதும் இவ்வாறு விபத்துக்கள் இடம்பெறுவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதிகமாக இந்த விபத்துக்கள் இடம்பெறும் பொழுது உயிர் ஆபத்துக்கள் கூட ஏற்படுகின்றது. ஆகவே தற்போது இலங்கையில் பல பகுதிகளில் அதிகமாக மழை வீழ்ச்சி காணப்படுகின்றது. இதனால் அதிக சூறாவளி காற்று போன்றவை ஏற்படும் மின்னல் அபாயம் இருக்கின்றது என பல எச்சரிக்கைகள் முன்வைக்கப்பட்டாலும் இவ்வாறு விபத்துகள் இடம்பெறுகின்றது. ஆகவே நாங்கள் முன்கூட்டியே இது தொடர்பான எச்சரிக்கையுடன் செயற்பட்டு வீதியில் செல்லும் பொழுது கவனமாக செல்ல வேண்டும் என்றும் அதே சமயம் ஒருவர் வாகனத்தை செலுத்துபவராக இருந்தால் சரியான முறையின் அடிப்படையிலும் மெதுவாகவும் வாகனத்தை செலுத்த வேண்டும். கோடை காலத்தில் வாகனத்தை வீதியில் செலுத்துவது போன்று இப்பொழுது இருக்கின்ற காலத்தில் செலுத்த முடியாது என்பதும் பலர் கூறுகின்ற ஒரு விடயமாக இருந்து வருகின்ற இடத்தில் இந்த விபத்து தொடர்பு மேலதிக விசாரணைகளை மானிப்பாய் போலீசார் மேற்கொண்டு கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
இவ்வாறு எங்களுடைய செய்திகளை அறிவதற்கு www.tubetamil24 தர 7.com இணையதளத்தின் ஊடாக பிரவேசியுங்கள். வணக்கம்.